இதுதான் உண்மையான மக்கள் ஆட்சி. திமுக கனவில் மண்ணை போட்ட சம்பவம். தமிழகத்தில் தற்பொழுதுள்ள திமுக ஆட்சியில் சொன்ன வாக்குறுதிகள் எதுவும் நிறைவேற்றவில்லை என்று மக்கள் பொதுவெளியில் நேரடியாக வந்து பேசும் அளவுக்கு மிக மோசமாக திமுக ஆட்சி இருப்பதாக கூறுகின்றனர். இந்நிலையில் கடந்த அதிமுக ஆட்சியே பரவாயில்லை என்று மக்கள் நினைக்க துவங்கியுள்ளனர். கடந்த அதிமுக ஆட்சியில் கொடுக்கப்பட்ட இலவச மடிக்கணினி திட்டத்தை நிறுத்தியது திமுக. ஆனால் தற்பொழுது வருகின்ற 19ஆம் தேதி முதல் கல்லூரி மாணவர்களுக்கு மடிக்கணினி வழங்குவதாக கூறியுள்ளது. அதெல்லாம் தனியார் கல்லூரியில் பயிலும் மாணவர்களுக்கு கிடைக்குமா என்பது கேள்விக்குறியாகி உள்ளது. ஆனால் கடந்த ஆட்சியின் போது அரசு பள்ளி மாணவர்கள் சுமார் 50 லட்சத்திற்கும் மேற்பட்டவர்களுக்கு மடிக்கணினி பள்ளி பயிலும் போது கொடுக்கப்பட்டது. அது அவர்களின் கல்லூரி படிக்க தேவையாக இருந்தது. திமுக அதற்கு மாறாக தேர்தல் வரக்கூடிய இந்த நேரத்தில் வாக்குக்காக இப்படி செயல்படுவதாக விமர்சனங்கள் வந்துள்ளது. அதேபோல் கடந்த ஆட்சியில் அம்மா உணவகத்தின் மூலமாக தினமும் 2.5 லட்சம் பேருக்கு மேல் மலிவு விலை உணவுகள், அதே போல அனைத்து குடும்பங்களுக்கும் மாதந்தோறும் 20 கிலோ இலவச அரிசி, மக்கள் பசியால் தவிக்காத தமிழகத்தை உருவாக்கியது அதிமுக ஆட்சி. இப்போதுள்ள திமுக அந்த உணவகத்தை செயல்படுத்தாமல் மூடி வைத்துவிட்டு மக்களை பசியில் தள்ளியுள்ளது. இப்படி கடந்த ஆட்சியை விட தற்பொழுதுள்ள திமுக மக்களிடம் பெயர் வாங்கும் அளவுக்கு கூட ஒன்றும் செய்யவில்லை. தேர்தல் நெருங்கக்கூடிய நேரத்தில் அதிருப்தியை தவிர வேறு எதுவும் செய்யாத பட்சத்தில் திமுக மீண்டும் நாங்கள் தான் ஆட்சிக்கு வருவோம் என கூறி வருகிறது. ஆனால் எதிர்க்கட்சியினர் திமுகவின் லட்சணத்தை வெளிச்சம் போட்டு காட்டி வருகின்றனர்.